காம மனிதர்களுக்காக இந்த உலகமா, இல்லை காமத்திற்காக இந்த மனிதர்களா, இல்லை உலகிற்காக இந்த காம மனிதர்களா? இப்போ இந்த தருமபுர ஆதீனம் இலவச தாய் சேய் மருத்துவமனை வந்து இந்த மயிலாடுதுறை வந்து நகராட்சிக்கிட்ட வந்து அந்த ஆதீனம் வந்து கொடுத்ததா வந்து தகவல் வந்து வைக்கிறாங்க. இது எதுக்கு கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்க கவர்மெண்ட்டுக்கு? ஏன் ஆதீனத்துக்கிட்ட பணம் இல்லையா? அதை வழி நடத்துறதுக்கு அவங்களால முடியலையா? அது செயல்படாமல் இருந்து அதுக்கு பிறகு அது வந்து குப்பை கிடங்கா மாறி, இப்போ அந்த குப்பை கிடங்கு வந்து இயற்கை சீர்கேடாக மாறி இப்போ வந்து அதை வந்து இடிக்க போகிறோன்னு சொல்லி போட்டு இந்த காம மனிதர்கள் வந்து இப்போ வந்து அறிக்கை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. இப்போ ஆதீனம் என்ன பண்ணுறாங்க, நாங்களே அதை வந்து புனரமைச்சு நாங்களே மக்கள் சேவையை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ ஒரு கபட நாடகம், வேஷ நாடகம் ஆடுறீங்க. ஏன்பா, ஏன் இதை நீ முன்னாடியே நீ செய்ய வேண்டியதானே? இதை எதுக்கு வந்து நீங்கள் பிரபஞ்சத்தில் தேவையில்லாமல் வைக்கிறீங்க? ஏன்பா, காமத்துக்காக வாழ்கிறவன் காமத்துக்காக காம சுகத்தை அனுபவித்து காமத்துக்காக பிறப்பெடுத்து கர்மாவாக வரக்கூடியவன்ட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு கொடுத்தீங்கன்னா எப்படி பண்ணுவான்? இந்த மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கும் இவனுங்க எப்படி இங்கே உதவுவானுங்க? இவனுங்க இங்கே என்ன பண்ணுறது? என்ன இந்த மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கு உண்டான அரசியலா? இலவசமேன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாமே தனியார் மையத்தில் கொடுத்துட்டானுங்க. தனியார் மையம் யார்? இன்றைக்கி பெரிய பெரிய மருத்துவமனைகள்லாம் எவன் கட்டி வச்சுருக்கிறான்? அரசியல்வாதிங்க தான் கட்டி வச்சுருக்கான். அவன் துட்டு சம்பாதிக்கிறதுக்கு பார்ப்பானா, பொதுமக்களுக்கு சேவை செய்யணும்னு பார்ப்பானா? இந்த கேடுகட்ட காம மனிதர்களும் பார்த்துட்டிங்கன்னா அந்த அரசியல்வாதிங்களுக்கு தான் ஓட்டு போடுறானுங்க. இது என்னன்னு போய் நம்ம சொல்கிறது? இதில் இந்த மதுரை ஆதீனம் இங்கே வந்து அரசியல்வாதிக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அரசியல் பொது மேடை நிகழ்ச்சியில் நீங்கள் எதுக்கு கலந்துக்கிறீங்க? நீங்கள் சாமியாரா இல்லை அரசியல்வாதியா? வேஷம் போட்டுக்கிட்டு காய் வேட்டி கட்டிக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு ஆதீனன்ற பெயரில் நீங்கள் பண்ணுறதும் ஒரு அரசியல். உங்களுக்குள்ளேயும் அரசியல், சாமியார் மடம் அரசியல் நடக்குது. எதுக்கு அந்த வேஷம் போட்டுக்கிட்டு இப்படி வந்து உலகத்தை சீர்குலைக்கிறீங்க, இந்த மண்ணை சீர்குலைக்கிறீங்க, இந்த பிரபஞ்சத்தை சீர்குலைக்கிறீங்க? என்ன நடக்குது ஒன்றுமே புரியல.